Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது மே 19ஆம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் கடநிலை ஊழியர்களுக்கு 3 ஷிஃப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் பணியாளர்களின் தினசரி ஊதியத்தை ரூ. 319ஆக உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு 5800 பேர் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக TamilNadu ஹஜ் கமிட்டி தலைவர் அப்துல் சமத் தெரிவித்துள்ளார். மே 22ஆம் தேதி புதன்கிழமை வைகாசி விசாகத்தையொட்டி திருநெல்வேலி மற்றும் திருச்செந்தூர் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் மாதந்தோறும் 10 கிலோ இலவச உணவு தானியம் வழங்கப்படும் என்று ராகுல் காந்தி வாக்குறுதி. இந்தியாவில் 2024ஆம் ஆண்டுக்கான மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இதுவரை 8839 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிற காரணத்தால் தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா காசா கடலில் 2600 கோடியில் மிதக்கும் பாலத்தை அமெரிக்கா கட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக இன்று மற்றும் நாளை மலை ரயில் சேவை ரத்து செய்யப்படும் என்று ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. 2023 மற்றும் 2024ஆம் கல்வியாண்டில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தமிழக வெற்றி கட்சி தலைவர் விஜய் விருது வழங்கி சிறப்பிக்கும் கல்வி விருது விழாவின் பணிகள் துவங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இலவச கட்டாய கல்வி RTE உரிமைச் சட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் நாளையுடன் முடிவடைகிறது குறிப்பிடத்தக்கது. சேலம் ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சி வரும் 22ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி நிறைவடையும் என்றும் மொத்தம் 5 நாட்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தேனி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதிகனமழை பெய்யக்கூடும் என்றும் கன்னியாகுமரி, விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் இருந்து கோவை வழியாக இயக்கப்படும் 11 சிறப்பு ரயில்கள் சேவை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக எழும்பூர் ரயில் நிலைய டிக்கெட் பதிவு மையம் பூந்தமல்லி சாலையை ஒட்டியுள்ள RPF அலுவலக வளாகத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. UGC net தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கும் மேலும் தமிழகத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்து பெருமை கொண்டுள்ள 43 மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மழை காரணமாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை சேதமடைவதை தடுக்க 9 மாவட்டங்களுக்கு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரத்தில் நாளை வரதராஜ பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ விழா தொடக்கம் மற்றும் 26ஆம் தேதி தேர் திருவிழா நடைபெறும் என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பெரம்பலூர் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் தொழில் பயிற்சியுடன் கூடிய 2ஆம் ஆண்டு பட்டய படிப்புக்கான நேரடி மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாட்ஸ்அப்பில் மின் கட்டணம் செலுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 500 யூனிட்டுக்கு மேல் மின் பயன்பாடு கொண்ட நுகர்வோர்கள் UPI மூலம் பணம் செலுத்தி வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தடையில்லை. நீட் தேர்வு முடிவுகளை திட்டமிட்டபடி வெளியிட எந்த தடையும் இல்லை என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொய் தகவல்களை கூறி வாரிசுரிமை சான்று கோரி விண்ணப்பிப்பவர்களுக்கு எதிராக குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொடைக்கானலுக்கு செல்ல உள்ளூர் மக்களுக்கும் ஒரு முறை இ-பாஸ் எடுப்பது கட்டாயம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வரும் டிசம்பரில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்த மாநில தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பட்டதாரி ஆசிரியரின் பணியிடங்கள் கூடுதலாக 601 பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. IPLஇல் நேற்று நடந்த 68வது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை 27 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. இன்று நடைபெறும் IPLஇல் 69வது லீக் ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பஞ்சாப் கிங்ஸ் அணி ஹைதராபாத் மைதானத்தில் பிற்பகல் 3:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறும் IPLஇல் மற்றொரு லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணியை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கவுஹாத்தி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 640 உயர்ந்து 54,800க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 96 ரூபாய் 50 காசுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.